வணக்கம் விவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது சில குறிப்பிட்ட பெருமாள் கோவில்களை பத்தி தான். பேசும் பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கோவில்ல இருக்கிற பெருமாள் தவறு செஞ்ச ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறாரு. அவர் செஞ்ச தவறுனால பெருமாளுக்கு கோபம் வந்து வைகுண்டமே நடுங்குச்சான். அந்த அளவுக்கு அவர் என்ன தவறு செஞ்சாரு, அதை பத்தியும் மற்ற பெருமாள் கோவில்களை பத்தியும் பார்க்கலாம் வாங்க. முதல்ல நாம பார்க்க போறது அரியலூர் மாவட்டம் கல்லங்குறிச்சியில இருக்கிற கலியுக வரதராஜன் கோவில். இங்க இருக்கிற பெருமாளுக்கு உருவம் ஏதும் இல்ல, கம்பம் வச்சுதான் சுவாமிய வழிபாடு செய்யறாங்க. இந்த கம்பத்துலதான் பெருமாள் இருக்கிறதாவும் ஐதீகம். மூலவருக்குரிய எல்லா பூஜைகளையும் இந்த கம்பத்துக்கு தான் செய்யறாங்க. ரெண்டாவது நாகப்பட்டினம் மாவட்டம் வைகுண்ட விண்ணகரத்துல இருக்கிற வைகுண்ட நாதர் கோவில். ஸ்வேதகேது அப்படிங்கிற மன்னனும் அவன் மனைவியும் பெருமாளை வைகுண்டத்துல தரிசிக்கிறதுக்காக வைகுண்டத்துக்கே போறாங்க. ஆனா அங்க பெருமாள் இல்ல. நாரதரோட ஆலோசனைப்படி இவங்க பூமிக்கு வந்து சிவனோட சேர்ந்து பெருமாளை நினைச்சு தவம் செய்யறாங்க. பெருமாள் இவங்களுக்கு வைகுண்டநாதரா இந்த இடத்துல காட்சி தராரு. அதனாலதான் இந்த கோவிலுக்கு வைகுண்ட விண்ணகரம் அப்படிங்கிற பேரும் பெருமாளுக்கு வைகுண்டநாதர் அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. இந்த கோவில் ஒரு திவ்ய தேசம். மூணாவது நாகப்பட்டினம் மாவட்டம் திருநாங்கூர்ல இருக்கிற பத்ரி நாராயண பெருமாள் கோவில். நாராயணன் பேராலதான் இந்த பெருமாளும் அழைக்கப்படுறாரு. பெருமாள் இங்க நின்ற கோலத்துல தாயார்களோட பத்ரி நாராயணரா காட்சி தராரு. இது ஒரு திவ்ய தேசம், திருமங்கை ஆழ்வாரால பாடப்பட்ட தலம். நாலாவது காஞ்சிபுரம் மாவட்டம் கூலமந்தல்ல இருக்கிற பேசும் பெருமாள் கோவில். சோழ மன்னர்கள்ல ஒருவர் இந்த பெருமாளோட பேசுனதா கல்வெட்டுலயே சொல்லியிருக்கிறாரு. தவறு செஞ்சவருக்கு தண்டனை கொடுத்ததுனாலையும் இவர் பேசும் பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த நிகழ்வு நடந்தது புராண காலத்துல இல்ல, சோழர்கள் காலத்துலதான் இது நடந்திருக்கு. அவங்க காலத்துலதான் இந்த கோவிலும் கட்டப்பட்டிருக்கு. கோவிலுக்கு விளக்கு எரிக்கிறதுக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் மன்னர் இங்க இருக்கிற பூசாரி கிட்ட கொடுத்திருக்கிறாரு. அவர் அந்த பொருளை பெருமாளுக்கு செலவு செய்யல. அது மட்டும் இல்லாம தூய்மை இல்லாத பாலை பெருமாளுக்கு நைவேத்தியமாவும் படைச்சிருக்கிறாரு. அதனால பெருமாள் கோபப்பட்டு அவரை அழிச்சிட்டாரு. இந்த நிகழ்வு நடந்து பல வருஷங்களுக்கு அப்புறம் மக்கள் இதை கேள்விப்பட்டு பெருமாள் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. தவறு ஏற்படாம பூஜை முறைகள் செய்யறதாவும் சொல்றாங்க. பேச்சு குறைபாடு, காது கேட்காம இருக்கிறவங்களுக்காக இந்த கோவில்ல சிறப்பு வழிபாடுகள் செய்யறாங்க. அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பாடகத்துல இருக்கிற பாண்டவ தூத பெருமாள் கோவில். இங்க பெருமாள் இருபத்தி அஞ்சு அடி உயரத்துல அமர்ந்த கோலத்துல மிகப்பெரியதா காட்சி தராரு. ஆழ்வார்களால் பாடப்பட்ட திவ்ய தேசம் இது.
பாண்டவர்களுக்காக பெருமாள் தூது போனப்ப அவரை கொல்றதுக்காக துரியோதனன் முயற்சி பண்றான். அப்போ பெருமாள் விஸ்வரூப தரிசனம் காட்ட அவங்க எல்லாமே பயப்படுறாங்க. துரியோதனனோட அப்பாவுக்கு கண் பார்வை தெரியாததுனால அவர் கிருஷ்ணரோட விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியலையேன்னு கவலைப்படுறாரு. அவருக்காக கிருஷ்ணர் சில நிமிடங்கள் கண் பார்வையை கொடுத்து தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை இந்த இடத்துல காட்டியதா சொல்லப்படுது. இங்க வர எல்லோருக்கும் விஸ்வரூப தரிசனத்தை இந்த கிருஷ்ணர் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.